வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று தந்தை உறவு சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டா இல்லையா என்ற விஷயத்தை பற்றி உச்சநீதிமன்றம் சொல்லியுள்ள தீர்ப்பு பற்றி பார்ப்போம் வாங்க. 1956ஆம் ஆண்டிற்கு முன்பே இறந்து இருந்தாலும் தந்தை உறவில் சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டு. உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு. புதுடெல்லி, ஜனவரி 21, 2021. கடந்த 1956ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட வாரிசு உரிமை சட்டத்துக்கு முன்பாகவே இறப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் தந்தை உறவு சொத்தில் மகள்களுக்கும் உரிமை உண்டு என உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது. கடந்த 1956ஆம் ஆண்டில் இந்து வாரிசுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் பிறகு 6/2005ஆம் ஆண்டில் திருத்தப்பட்டது. அதன்படி மூதாதையர்களின் சொத்தில் மகள்களுக்கும் சம உரிமை உண்டு என கூறப்பட்டது. இந்தியாவை பொறுத்தவரையில் இந்து வாரிசுரிமை சட்டம் 2005ஆம் ஆண்டிற்கு முன்பாக மூதாதையரின் சொத்தில் ஆண் வாரிசுகளுக்கு மட்டுமே பங்கு இருந்தது. பின்னர் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி இந்த சட்டத்தில் செய்யப்பட்ட திருத்தத்தின்படி மகள்களுக்கும் இந்த சொத்துரிமை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தைச் சேர்ந்த அருணாச்சல என்பவர் தரப்பில் வழக்கறிஞர் யோகேஸ்வரன் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்தார். அதில் ராமசாமி என்பவரின் அண்ணன் மாரப்பா இவர் கடந்த 1949ஆம் ஆண்டு இறந்துவிட்டார். அவருடைய மகள் குப்பம்மாள். இருவரும் தற்போது உயிருடன் இல்லை. இந்நிலையில் மாரப்பா என்பவர் பெரிய தந்தை என்பதால் அவரது குடும்ப சொத்துக்கள் அனைத்தும் அவருடைய தம்பி வாரிசான ஆண் பிள்ளைகளுக்கு மட்டுமே சேரும், பெண்களுக்கு உரிமை இல்லை என தெரிவிக்கின்றனர். 1956ஆம் ஆண்டுதான் வாரிசுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாகவே மாரப்பா இறந்துவிட்டதால் அவருடைய தம்பி மகள்களுக்கும் சொத்தில் உரிமை உண்டா என்பது குறித்து நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்க வேண்டும் என கோரினார். இந்த வழக்கை பல கட்டங்களாக விசாரித்து வந்த நிலையில் நீதிபதி அப்துல் நசீர் கிருஷ்ணா முராரி அமர்வு நேற்று தீர்ப்பு வழங்கியது. அதில் மாரப்பா இறந்ததுமே அவருடைய சொத்து முழுவதும் அவருடைய மகளான குப்பம்மாளுக்கு சென்றுவிட்டது. அவரும் இப்போது உயிருடன் இல்லாததால் தற்போது உள்ள சொத்துக்கள் அனைத்திலும் மாரப்பாவின் தம்பி மகன்களுக்கும் மட்டுமின்றி அவருடைய மகள்களுக்கும் உரிமை உண்டு. மேலும் 1956இல் வாரிசுரிமை சட்டம் கொண்டு வரப்பட்டாலும் அதற்கு முன்பாக இறப்பு ஏற்பட்டு இருந்தாலும் தந்தை உறவு சொத்தில் பெண்களுக்கும் உரிமை உண்டு என அறிவித்தனர். இதில் சொல்லப்பட்டவை அனைத்தும் செய்தித்தாளில் வரப்பட்டவை. அந்த செய்தித்தாளுடைய லிங்கையும் மற்றும் தீர்ப்புடைய ஜட்ஜ்மெண்ட்டுடைய ஒரு 4 பக்கத்துக்குரிய விஷயத்தையும் நான் லிங்காக இந்த வீடியோவின் கீழ் இணைக்கிறேன். தேவைப்படுபவர் எடுத்து பயன்படுத்தி கொள்ளலாம். இதுபோன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.